ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பையனுக்கு இப்போ ரீசெண்டாக சைக்கிள் வாங்கி கொடுத்தேங்க. அவன் நைன்த்து போயிட்டான். ஆனால் வந்து கொஞ்சம் துரு துருன்னு வாலாக இருப்பான். அதனால் அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தோன்னா அவன் ரொம்ப வேகமாக ஓட்டுவானே அப்படின்றனால பயந்துக்கிட்டு இவ்வளோ நாள் வாங்கி கொடுக்காம இருந்தேன். நைன்த்து போனதுனால இப்போ கொஞ்சம் அவன் வந்து அந்தளவுக்கு சேட்டெல்லாம் பண்ணுறதில்ல, சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறான். அதனால் நல்ல பிள்ளையாக இருக்கான்றதுனால சரி அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்போம், டியூஷனுக்கு மட்டும் போயிட்டு வரட்டும் இப்போதைக்கு அப்படின்றதுனால ஒரு சைக்கிள் வாங்குறதுக்காக போனேங்க. நிறைய சைக்கிள் பார்த்தேன், விதவிதமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் நிறைய விலையிலையும் இருந்துச்சு. எனக்கு வந்து இப்போதைக்கு நம்ம இவனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு கம்மி பட்ஜெட்டாகவே இருந்தால் போதும் அப்படின்னு இருக்கிறதுலையே லோவஸ்ட்டு ப்ரைஸுங்க இது. அஞ்சாயிரத்தி முந்நூறுபாயோ இரநூறுபாயோ சொன்னாங்க. பில் போட்டு நாங்கள் அதை வாங்கினோம். அவனுக்கே தெரியாதுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வேறு ஒரு விஷயமா வந்து போயிருந்தோம் டவுனுக்கு. எங்களுக்கே திடீர்னு தான் தோணுச்சு. ஏன்னா டியூஷனுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒன்று நானும் இல்லை வந்து எங்கள் பாப்பா இல்லை எங்கள் வீட்டுக்காரர் யாராவது தான் போய் விடணுமா. அதனால் சரி இவனே சைக்கிள்னாவது போய்க்குவானே சாயந்தரத்தில் அப்படின்றதுனால வாங்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஒரு ஆட்டோவை ஏற்பாடு பண்ணி ஆட்டோவில் வச்சு எடுத்துகிட்டு போனோம். அன்னைக்குன்னு பார்த்து மழை பெஞ்சதுனால வந்து சீக்கிரமே டியூஷன் விட்டுட்டாங்க. அதனால் என் பையன் முன்னாடியே வந்துட்டான். இல்லைன்னா அவன் வரும்போது சர்ப்ரைசிங்காக பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து அவன் ஏற்கனவே இருந்ததுனால அதுவும் ஒரு விதத்தில் நல்லதாக தான் ஆயிடுச்சு.
அப்பா thanks. எனக்கு பிடிச்ச சைக்கிள் எப்போ வாங்குனீங்க எனக்கே தெரியாம.
இன்னைக்கு தான் நீ டியூஷன் போயிட்டு வந்தவொடனே உனக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணுறதுக்காக.
வர்றதுக்கு முன்னாடியே பாப்பா கிட்ட கேட்டேங்க, அம்மா இங்கெல்லாம் மழை, அதனால் டியூஷனை சீக்கிரமே விட்டுட்டாங்கம்மா, தம்பி வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லவும் நாங்கள் எங்கள் வீட்டோட அந்த கார்னர்லேயே வந்து ஆட்டோவை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சைக்கிளை தள்ளிட்டு வந்தார். பார்த்தோன்னா அவனுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. இந்த சைக்கிளோடையே ஒரு சார்ஜபிள் லைட்டும் ஒன்று வாங்கிட்டோங்க. ஏன்னா வரும்போது நைட் ஆகும் அப்படின்றதுனால பையன் இருட்டில் கவனமாக வருவான் அப்படிங்கிறதுக்காக அது வாங்கினேன். அவனுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே நைட்டே போகணுமா, ரவுண்ட் அடிக்கணும் அப்படின்னா வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். சரி பையன் ஆசைப்பட்றான், அதனால் சரிப்பா சைக்கிள் ஓட்டு அப்படின்னேன். இது ஒரு மெமரிஸாக இருக்கணுமே அப்படின்றதுனால நான் அதை வீடியோவும் எடுத்துக்கிட்டேங்க. என் பையன்கிட்ட சொல்லியிருந்தேங்க, வீட்டில் வால் பண்ணாமல் அம்மா சொல்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு அம்மா சொல்கிறதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நீ நல்ல பிள்ளையாக இருந்தீங்கன்னா உனக்கு அம்மா கண்டிப்பாக சைக்கிள் வாங்கி தருவேன், அம்மாவுக்கு எப்போ வந்து நீ நல்ல பிள்ளையாக இருக்கேன்னு தோணுதோ அப்போ கண்டிப்பாக சைக்கிள் வாங்கி தருவேன்னு சொன்னேன். அது வாங்கி கொடுத்த உடனே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. குழந்தைங்களை இப்படி தாங்க நம்ம நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். Thank you.